என் இனிய சகாக்களே, இதனோட புது project Kawasaki K B hundred R T C rebuild. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து chapter twelve building the bike. இதில் இன்றைக்கி பார்ட் ஒனில் இருக்கும், கோன்செட் அசம்பிளிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து ஜோடிக்ஸ்னு ஒரு பிராண்டாக இது ஆல்ரெடி நம்ம previous project Suzuki Max R ஹண்ட்ரடில் இதே பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் பிடிச்ச விஷயம் என்னென்னா இதோட பேக்கிங் டின் can மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நான் வாங்குறப்பவே ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஏன்னா செக் பண்ணி வாங்கணும். அவைலபிலிட்டி வந்து உங்களுக்கே தெரியும், yamaha அவைலபிலிட்டி நல்லாயிருக்கும், suzuki அதுக்கப்புறம் கவாசகி செட் ஆகலைன்னா எதுவும் பண்ண முடியாது. அதனால் அங்கேயே பேக்கை பிரித்து அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். இது இந்த மாதிரி மேலே ஒன்று இன்ஸ்டால் பண்ணோம், அப்புறம் கீழே ஒன்று இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கோன்செட் அசம்பிளியை இது இன்ஸ்டால் பண்ணணும். டேரெக்டாக நம்ம இன்ஸ்டாலேஷனுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பார்ட் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பார்ட்டில் வந்து ஒரு பார்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் டயா வந்து பெருசாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுதான் கோன்செட்டோட பாட்டமில் வரும். ஸோ நீங்கள் மாற்றி போட்டாலுமே அதை வந்து உங்களால் மாட்ட முடியாது. இது வந்து கோன்செட்டோட பாட்டம் பார்ட்டில் வரும், இது வந்து மேலே வரும். இதை நீங்கள் திருப்பி போட்டாலுமே உங்களால் மாட்ட முடியாது. அதனால் டேரெக்டாக இன்ஸ்டாலேஷன் போயிடலாம். இதில் வந்து ஆல்ரெடி பார்ட் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிடணும். அந்த இடத்துல ஒழுங்காக சீட் ஆகாது, அதனால் கத்தியை வச்சு இந்த பெயிண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரிமூவ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த இடத்த வந்து இந்த எம்ப்ரி பேப்பரை வச்சு நார்மலாக லைட்டாக சாண்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் இல்லைன்னா க்ரீஸை லைட்டாக தடவிட்டு அந்த பேரிங் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறப்போ அதோட ஃபிலிம் திக்னஸ் ஒன்று இருக்கும், அது அது அப்படியே ஒவ்வொரு கோட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் இதில் ப்ராப்பராக பேரிங் சீட் ஆகாது. இதை மாட்டி முடிச்சுட்டு நார்மலாக நம்ம ப்ளம்பிங் யூஸ் பண்ணுற பிவிசி பைப் சேம் சைஸில் இருந்துச்சுன்னா அதை மேலேருந்து அடித்து அப்படியே சீட் பண்ணிடலாம். என்கிட்ட இப்போதைக்கு அது எதுவும் இல்லை. அதனால் இந்த ஸ்பேசர் இதை வச்சு எட்ஜில் இருக்க மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே அடிக்க போகிறேன். அப்புறம் இது ப்ராப்பராக சீட் ஆயிருக்கான்னு பாருங்கள். கேப் ஏதாவது இருந்துச்சுன்னா வண்டி ஓட்டுறப்போ வாபிள் ஆகும், ஒரு மாதிரி ஒரு ஜெர்க் ஆகும். அதனால் ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வந்து டாப் பார்ட்டை, இது இது ரெண்டுமே வந்து சேசியில் மாட்ட வேண்டியது. மிச்சம் நம்ம பார்த்தது வந்து கோன் செட் அசம்பிளியில் மாட்ட வேண்டியது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதில் பெருசாக இருக்கும், இதில் சின்னதாக இருக்கும். அதே போல் இன்டர்னல் டயாவுமே வித்தியாசமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து டாப் பார்ட், அதனால இதோட இன்டர்னல் டயா ரெண்டுமே சேமாக இருக்கும். இதை நம்ம தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த சேசியில் வரக்கூடிய இதை ரெண்டுத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு மாட்டிடலாம். ஃபஸ்ட்டு சேசியில் மாட்டுறதுக்கு நமக்கு க்ரீஸ் வேணும், அப்புறம் சுத்தியல் ஒன்று வேணும். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க பேரிங்கில். பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணுங்கள். இதில் இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் அவுட்டர் டயாவில் தான் நம்ம வந்து இன்ஸ்டால் ஆகுது. இது கான்டாக்ட் பாயிண்ட்டு. அதனால் நம்ம அவுட்டர் டயாவில் மட்டும்தான் நம்ம சுத்தியல் வச்சு தட்டணும். அப்புறம் இது ப்ராப்பராக ஃப்ளாட்டாக சீட் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டூல் ஒன்று இருக்குது. அது வந்து ஒன்றும் இல்லை, பெரிய போல்ட்டு நட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி இருக்கிற பார்ட்டை, சேசியில் மாட்ட வேண்டிய பார்ட்டை நீங்கள் மாட்டிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ண ஆரம்பிக்கணும். என்னோடய ஸ்பெஷல் டூல் வந்து ஆக்சுவலாக வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் டைம் இல்லாதனால இதை இப்போ டேரெக்டாக மாட்டிகிட்டு இருக்கிறோம். இது மாட்டுறதுக்கு க்ரீஸ் அப்ளை பண்ணணும். க்ரீஸ் வந்து நான் மேக்ஸிமம் எஸ்கேஎஃப் பிராண்ட் இல்லைனா கேஸ்ட்ரால் பிராண்ட் தான் போவேன். எஸ்கேஎஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ரைஸிங்கில் ஒரு ரெட் கலர் ஒரு பே ஒரு க்ரீஸ் இருந்துச்சு. அப்புறம் நார்மல் ப்ளூ, இது வந்து நார்மல் எல்லோ டைப்பு. அப்புறம் இதே மாதிரி சேசியோட கீழே உள்ள பார்ட், அதான் மேலே கீழே ரெண்டு இடமுமே இந்த மாதிரி சீட் பண்ண ஆரம்பிக்கணும். சேம் இதில் என்கிட்ட ஸ்பெஷல் டூல் இல்லாததுனால நான் நார்மலாக காலர் வச்சு சும்மா கார்னரில் மட்டும் அதை அடித்து சீட் பண்ணுறேன். ஏன்னா அந்த பால்ஸ் அதில் உட்காரும்ல பேரிங்கோடது, அந்த இடத்துல நீங்கள் அடிக்கக்கூடாது. ஏன்னா டேமேஜ் ஆச்சுன்னா அப்புறம் ஒழுங்காக ஒர்க் ஆகாது, லைஃப் கம்மியாகும். இந்த மாதிரி எட்ஜில் மட்டும் வச்சு தட்டினீங்கன்னா ப்ராப்பராக அவுட்டர் ரிங்கு மட்டும் அப்படியே சீட் ஆகும். இதுலேயும் அதே மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் வந்து நீங்கள் இப்படி பேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்ஸ் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறப்போ வசதியாக இருக்கும், அதிலே ஒட்டிக்கும். நீங்கள் இந்த சேசி யூனிட் அப்படியே திருப்பி மறுபடியும் மேலே மாட்டினாலும் உங்களுக்கு வந்து பால்ஸ் விழாது. ஃபஸ்ட்டு நான் வந்து கீழே தான் மாட்ட போகிறேன். ஏன்னா நம்ம சேசியை திருப்பி வச்சுருக்கோம், இது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பால்ஸோட கவுண்ட் பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஆறு பால்ஸ் வரும். அதில் வந்து இருபத்தி மூணு பாட்டமுக்கும் இருபத்தி மூணு டாப்புக்கும் வரும். இது வந்து உங்களுக்கு அந்த க்ரீஸ் நம்ம ஆல்ரெடி தடவிருப்போம்ல, அதில் இருக்கிற க்ரீஸை கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு இப்படி கொஞ்சமாக இப்படி அந்த பால்ஸில் வச்சிங்கன்னா அப்படியே கையில் ஒட்டிக்கும். இதை அப்படியே ஒவ்வொரு பால்ஸாக வச்சு நமக்கு விரலை வந்து அப்படியே வெளியில் அப்படியே இழுத்துட்டோன்னா அதில் அப்படியே அந்த ரிங்குக்குள்ளே கரெக்டாக சீட் ஆயிரும் எல்லாமே. அப்பப்போ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி க்ரீஸை தொட்டு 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 அப்படியே எல்லாத்தையுமே ப்ராப்பராக சீட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக என்ன பண்ணோன்னா இந்த பேரிங் வந்து இதில் நார்மலாக வைக்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ளிட் டைப் பேரிங் அசம்பிளியை தான் நம்ம கோன் செட் அசம்பிளிக்கு மாட்டுறோம். இதை வந்து மொத்தமாக பால்ஸ் வச்சுட்டு இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் க்ரீஸ் எடுத்து மொத்தமாக இதை பேக் பண்ணுறோம். இந்த க்ரீஸ் பேக்கிங் வந்து இந்த bike குக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்டீரிங் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் க்ரீஸ் வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்கேஸ் ரொம்ப வாபிள் ஆச்சு அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் வந்து நீங்கள் இதே மாதிரி ஃபுல்லாக கலத்தி ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே டிபெண்ட்ஸ் உங்களோட மெயின்டெனன்ஸ், அப்புறம் உங்களோட ரைடிங் ஸ்டைல், ரோடை பொறுத்து இது மாறும். இதே மாதிரி இப்போ நம்ம சேசி சாசியை வந்து ஃப்ளிப் பண்ணியிருக்கோம். ஃப்ளிப் பண்ணி டாப் பார்ட்லேயுமே இந்த பால்ஸ் மொத்தமாக இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுலேயுமே சேம் நாற்ப நாற்பத்தி ஆறில் இருபத்தி மூணு பால்ஸ் டாப்புக்கு, இருபத்தி மூணு பால்ஸ் பாட்டமுக்கு. சேம் இதே மாதிரி ஃபுல்லாக இதுக்கும் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. விரலை அப்படியே வெளியே டேரெக்ஷனில் அப்படியே மூவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக பால்ஸ் அதில் சீட் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறமா கோன்செட் அசம்பிளியை நம்ம மாட்டணும். எக்ஸஸ் க்ரீஸையும் மேலே ஒரு தடவை வச்சு பேக் பண்ணிடுங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஏன்னா டாப்பில் உள்ள பார்ட் வந்து சீட்டாக போதில்ல, அதில் நம்ம க்ரீஸ் அவ்வளோ அப்ளை பண்ணல. ஏன்னா ரொம்ப க்ரீஸ் இருந்தாலும் வெளியே வரும், டஸ்ட்டு ஈஸியாக அக்குமுலேட் ஆகும். இப்போ பாட்டமும் டாப்பும் முடிஞ்சுது. இப்போ கோன்செட் அசம்பிளி இதை டேரெக்டாக அப்படியே இன்ஸ்டால் பண்ணி லைட்டாக ஒரு ரெண்டு ரொட்டேட் பண்ணோன்னா பால்ஸ் எல்லாம் கரெக்டாக சீட் ஆயிரும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா கீழே விழுந்துடும். அப்படியே ஒரு கையை வச்சுட்டு இந்த டாப் பார்ட்டையும் அப்படியே மாட்டிடுங்க. இதில் வந்து டஸ்ட் ஈஸியாக என்ட்ரு ஆகும். அந்த டஸ்ட்டை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த டஸ்ட்டு கேப்பை, இது ஒரு சில இதில் பிளாஸ்டிக்கில் வரும், ஒரு சில இதில் மெட்டலில் வரும். இது பண்ணிவிட்டு லாக் நட் போட்டு டைட் பண்ணிடுங்க. இது வந்து ஃபுல்லாக ஸ்பெஷல் டூல் எதுவும் தேவையில்ல, நார்மல் ஹேண்ட் டைட்டன் மட்டுமே போதும். இதை டைட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு லெவலுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா, ஏன்னா இது வந்து பெயிண்ட் பண்ணி நம்ம எடுத்துருக்கோம் இந்த பார்ட், இதோட த்ரெட் ஏரியாவில் வந்து கொஞ்சம் பெயிண்ட் இருக்கும், அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சுட்டு நார்மல் ஃபுல் ஹேண்ட் டைட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் அதில் ஒரு ஸ்லாட் மாதிரி கொடுத்துருக்காங்களே அதில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் கையை வச்சு ஜஸ்ட் தட்டுங்க போதும். சுற்றியல் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டில் இந்த மாதிரி ராட் ஏதாவதுன்னா கையில் குத்திரும், அதனால் ஒரு ரெண்டில் துணியை சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்படி அடிச்சிங்கன்னா நார்மலாக டைட் ஆகும். ஓவர் டைட் பண்ணிங்கன்னா அது ஸ்டீர் பண்ணுறப்போவே ஒரு மாதிரி ஒரு டைட்டாக ஒரு இருக்கும். அதனால் நார்மல் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதோட டாப் பார்ட்டை போட்டு இந்த bolt assembly, bolt and washer அசம்பிளியை போட்டு வச்சிடலாம். ஏன்னா ஃபோர்க் இன்ஸ்டால் பண்ணுறப்போ நம்ம அலைன் பண்ணி தான் மாட்டணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம ஸ்விங்காம் அசம்பிளி மாட்டதில் பார்க்குறோம்.